இயற்கை மருத்துவம், மருத்துவம்னா என்ன, அது எந்த வகையில் நீங்கள் உங்களை மருத்துவத்தின் மூலமாக சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பட்டியலிடுறாங்க. எப்படி பட்டியல்? நமது ஏற்கனவே வாழ்ந்த முன்னோர்கள் வாழ்ந்த மரபு வாழ்க்கை, அற வாழ்க்கை, தொன்மை வாழ்க்கை சார்ந்தது தான் இது. அதுக்கு எந்த ஒரு வியாதியையும் அதிலேருந்து சரி பண்ணுறதுக்கு முதல்ல பேக் டு நேச்சர்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? இயற்கைக்கே திரும்பி திரும்புதல். இப்போ மனிதனை தவிர எல்லா உயிரினங்களும் இயற்கையோடு இயைந்து வாழுது. ம மனிதன் மட்டும்தான் இயற்கைக்கு எதிராக ஒரு கூடாரம் அமைத்தோ, அந்த கூடாரத்தில் குளிர்ச்சி வேண்டும் என்பதற்கு சில கருவிகளை வைத்தோ, இப்படி எல்லாமே இயற்கையை எதிர்த்து போராடுகிற ஒரு நிலையில் இருக்கும். அப்போ பேக் டு நேச்சர்னு சொல்கிறது இயற்கைக்கே திரும்புதல் அப்படிங்கிறது மிக முக்கியம். அது என்ன அது இயற்கைக்கு திரும்புதல் அப்படிங்கிறதுனா, பேக் டு நேச்சருங்கிறது ஒரு மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் உறங்கிறதுக்கு எல்லாமே அது சூரியனை சார்ந்த ஜீவராசியோ சந்திரனை சார்ந்த ஜீவராசியோ உறக்கத்திற்கு வரும். அப்போ மனிதன் மட்டும்தான் உறங்குகின்ற நேரத்தையும் ஏதாச்சும் பணி செய்து பொருள் ஈட்டணும்னு வேலை பார்க்குறோம். அப்போ அதுவே பழகி உறக்கமே நீங்கள் அற்று போய்விடும். அப்போ திரும்பி அதுக்கே மீண்டு வருவதற்கு உறக்கத்தை நாம் வந்து இயல்பான நிலையில் இயற்கை விதித்த நிலையில் வாழணும். அதே மாதிரி தான் அனைத்து விஷயத்தையும், நீரை, நெருப்பை, காற்றை, ஏன் மண்ணை. மண்ணைனா மண்ணை வச்சுக்கிட்டு என்ன சார் பண்ணுறதுன்னு தோணுது இல்லையா? மண்ணை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்கிறதுன்னு இல்லை, நீரும் நிலமும் உணவாக மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த வகையில் பேக் டு நேச்சருங்கிறது பஞ்சபூதத்தை சரியாக பயன்படுத்துவது. நம் உடல் கூறுகளை உறக்கம் வந்தாலோ அல்லது தாகம் வந்தாலோ அல்லது பசி வந்தாலோ கழிவு நீக்குகின்ற உணர்ச்சி வந்தாலோ அல்லது உடல் அசதியின்பால் கெட்ட ஆவி வெளியில் வருகின்ற கோட்டாவி என்று சொல்லுகின்ற அந்த நிலை வறுமையானாலும், குடல் கழிவுகள், குடல் வாயு பிரிகின்ற ஒரு நிலை, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை நாம் மதிக்க வேண்டும். அந்த உணர்ச்சிகளை, அந்த உணர்வுகளை நாம் மதித்து செயல்பட வேண்டும். அந்த செயல்படுறதுக்கு பேர் தான் திரும்பவும் அதை கடைபிடிங்கிறதுக்கு பேக் டு நேச்சர். ரெண்டாவது என்னென்னா எலிமெண்ட்ரி, எலிமெண்ட்ரி அதாவது துவக்க நிலை மருத்துவம், மெடிசன்னு அர்த்தம். எலிமெண்ட்ரி அப்ரோச்சஸ் ரெண்டாவது. பேக் டு நேச்சர் முதல்ல, எலிமெண்ட்ரி அப்ரோச்சஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாவது. அது என்ன எலிமெண்ட்ரினா துவக்க நிலையில் என்ன செய்யலாம்? துவக்க நிலையில் என்ன செய்யலாம்? உடனே தண்ணியை மொண்டு குளிக்கிறோம், ஒரு டாய்லெட்டுக்கு போய் தண்ணியை கொண்டு கழுவுறோம், இப்போ வாய் சுற்றம் செய்வதற்கு பல் துலக்குகிறோம். அதை எப்படி செய்கிறது? இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா இந்த பற்பசைகள்லாம் வச்சு ஏற்கனவே வாய் சுத்தம் இல்லாதப்ப பற்பசையினால் மேலும் அங்கே இருக்கக்கூடிய ஹலிடோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய பல் சார்ந்த ஈரல் கெட்ட கசிவுகள் வர்றது மாதிரியான நிலையெல்லாம் போகுது. அது வராமல் ஒரு வேம்பை பயன்படுத்தலாம். ஆளும் வேலும் பல்லு குருதின்னாங்க. இந்த மாதிரி எலிமெண்ட்ரியாக துவக்க நிலையில் சிறு சிறு விஷயத்தை, தண்ணியை வந்து எப்படி ஈரப்பட்டி வயிற்றுல போட்டுக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் துவக்க நிலையில் வைத்தியம் அணுகுமுறை. மூணாவது பார்த்திங்கன்னா கெமிக்கல் அப்ரோச்சஸ், வேதியியல் அணுகுமுறை. அது என்ன வேதியியல் அணுகுமுறை? மாத்திரை போடுறதா அல்ல. ஒரு பொருளை, ஒரு உணவை ஸ்பெசிஃபிக்காக, ஒரு பிரத்யேகமாக இதற்காக, ஒரு வயிற்றில் புண் இருக்கிறதா, இதற்கு தேர்வாக மணத்தக்காளி சாறு சாப்பிடுங்க. வாயில் வந்து புண் இருக்கிறது, குடலில் துர்நாற்றம் வீசுகிறது, வாய் வழியாக தேங்காயை மெல்லலாம், பல்லும் வலுப்பெறும், வாயும் சுத்தமாகும், குடல் சுத்தமும் வரும். இது மாதிரி ஒரு உணவின் வேதியியல் கட்டுமானத்தை புரிந்து அறிந்து அதற்காக அதை படு பயன்படுத்துவது. ஒரு ரசம் வைத்தல், ஒரு குழம்பு வைத்தல், இதெல்லாம் சித்த மருத்துவத்தின் துவக்கம் என்று கூட சொல்லலாம். அது மாதிரி ஒவ்வொரு பொருளை எந்த பொருளை எதுக்கு பயன்படுத்துறது, ஒரு வாயு அதிகமாக இருக்கா, பெருங்காயத்தை எப்படி பயன்படுத்துவது, ஒரு சாதாரணமாக ஒரு வீக்கம், இரத்தக்கட்டு இருக்குது, அது கரிய பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு பசையை எப்படி மஞ்சளுடன் கலந்து போடுவது, இது போன்ற அணுகுமுறைகள் வேதியியல் அணுகுமுறை. நாலாவதாக மெக்கானிக்கல் ரெமடிஸ். அது என்ன மெக்கானிக்கல் ரெமடிஸ்? இயக்கவியல் சார்ந்தது. அப்போ ஒரு இடத்துல வலிக்குது, அந்த இடத்த தண்ணி உள்ள அமுக்கி வச்சிருக்கிறது. வேறு ஒரு இடத்தில் நரம்பு எலும்பு வலி இருக்கிறது, அப்போ ஒரு எண்ணெய் பசை, எண்ணெயை கொண்டு மசாஜின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை, ஒரு உடல் பிடித்து விடுவது, உடலை வலித்து விடுவது, அது மாதிரி செய்கிறது. இது மா நிற சிகிச்சைன்னு சொல்கிறது, ஒரு குரோமோதெரப்பின்னு சொல்லக்கூடிய நிற சிகிச்சை. ஒரு சிகப்பு கலரை எடுத்து அந்த பாட்டிலில் நீரை பிடித்து வைத்து அந்த நீரை அருந்துகின்ற பொழுது இரத்தம் விருத்தியாகும், மலச்சிக்கல் நீங்கும் என்பது அனுபவமாக நீங்கள் பார்க்குறப்ப தெரியும். இதை மெக்கானிக்கலாக எப்படி பண்ணலாம், ஒரு இயக்கவியல் சார்ந்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது. நிறைவாக பார்த்தீங்கன்னா மென்டலி ஸ்பிரிச்சுவலி அப்படின்னு சொல்லுவாங்க. மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் ரெமெடிஸ்ன்னு சொல்கிறது. அது எப்படி? ஒரு மனதை ஒருநிலைப்படுத்துவது, ஒரு ஒட்டுறவு, மக்களுடன் எப்படி உறவாடுவது, இறை சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையுடன் எப்படி இருப்பது, இதுதான் மென்டலி ஸ்பிரிச்சுவலின்னு சொல்கிறது. அதுக்கு என்ன வேணால் எடுக்கலாம். நீங்கள் தியானம் பண்ணலாம், ஒரே இடத்தில் ஒரு கை விளக்கை ஏற்றி வைத்து அந்த ஒளியை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருக்கலாம். தனிமைப்படுத்தி கொண்டு உங்களை உள்நோக்கி போவது உங்கள் மனதையும் ஒட்டுறவையும் அதிகப்படுத்தும், டுகெதர்னஸை வலுப்படுத்தும். இப்போ இந்த ஐந்து விஷயங்களை மறுபடியும் பார்ப்போமே. முதலில் இயற்கைக்கு திரும்புதல், பேக் டு நேச்சர். ரெண்டாவது எலிமெண்ட்ரி ரெமடிஸ், துவக்க காலமாக நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை. மூன்றாவதாக கெமிக்கல் ரெமடிஸ், வேதியியல் பொருள்களை இயற்கையில் இருப்பதை, வேதியியல் என்றால் இயற்கையில் இருக்கின்ற அனைத்து பொருளையும் பயன்படுத்துவது. நாலாவதாக மெக்கானிக்கல் ரெமடிஸ், இயக்கவியல் சார்ந்த உடலை எப்படி ஒரு இயக்கவியலில் பயன்படுத்துவது, யோகாசனம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, இதெல்லாம் மெக்கானிக்கல் ரெமடிஸில் வரக்கூடியது தான், ஜிம்னாஸ்டிக்னு சொல்லக்கூடியது. நிறைவானது மென்டலி ஸ்பிரிச்சுவல் ரெமடிஸ், மனதையும் ஒட்டுறவையும் அதிகப்படுத்தக்கூடிய செயல் செய்வது. இந்த ஐந்தையும் ஒரு மனிதன் கடைபிடிக்கின்ற பொழுது அவன் உடலுக்கு எந்த நோயும் எந்த தீங்கும் வராது. வந்த நோயை விரட்டலாம், வரும் நோயை காக்கலாம்.